ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மினி டூர் தான் பார்க்க போகிறோம். அதாவது சின்னதாக ஒரு டிப் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி மூணு ஆகுது. நம்ம கிளம்பி இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பியாச்சு. கிளம்பின உடனே வந்து இந்த இந்த மாதிரி இடம்லாம் வரல, கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ராவல் பண்ணி தான் வந்துட்டுருக்கோம். அதாவது இது அடிக்கடி போனீங்கன்னாக்கா இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்நேரத்துக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சரி ஓகே வாங்க நானே சொல்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து வேளாங்கண்ணிக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நாகூர் தான் போகிறோம். அந்த விலாகை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் நம்ம வந்து வேளாங்கண்ணி தான் வந்திருக்கோம். சும்மா அப்படியே கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி எட்டு. நாங்கள் நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணும்போது எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம எங்கே போகிறோம், என்னென்ன வாங்குகிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த கடலில் இந்த மாதிரி மீன்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மீனெல்லாம் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஏன்னா எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். ஆனால் என் வீட்டில் எல்லாமே சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி எதுவுமே வாங்கி சாப்பிடல, நான் சாப்பிட்றதுனால எல்லாமே வேணான்ட்டாங்க. இங்கே பாருங்கள், வேளாங்கண்ணி வந்து எப்போயுமே ஃபேமஸ் தான். நம்ம போன டைம் வந்து ஒரு எட்டரை மணி இருக்கும். அந்த டைமில் தான் நம்ம வந்து கடல்லே உட்காந்தாச்சு. நான் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி பொருளெல்லாம் இருபது ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோம்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வேளாங்கண்ணியில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிற்பியில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருள்கள் வாங்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.